இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி chennai மொபைல்ஸ்.
தமிழ் சினிமால பிரபல இயக்குனர்கள்ல ஒருவரான venkat prabhu தனக்கென தனி ரசிகர்களை வச்சிருக்காரு. கயல்விழின்ற ஒரு தீவிர ரசிகர் அவங்களோட ட்விட்டர்ல நேத்து தனக்கு பிறந்த நாள்னு சொல்லி வெங்கட் பிரபுவை வாழ்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆனா venkat prabhu அவங்களோட ட்வீட்டை கண்டு கொள்ளாததுனால காண்டான கயல்விழி, யோ பெரிய மனுஷா உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு அப்படின்னு கோவமா ட்வீட் போட்டிருக்காங்க. அதை பார்த்த venkat prabhu, உங்களோட முதல் ட்வீட்டை நான் பார்க்கல, அதுக்குள்ள இப்படி திட்டிட்டீங்களேன்னு சொல்லி வாழ்த்து கூறியிருக்காரு. அதுக்கு கயல்விழி, நான் மாநாடு படத்துக்காக போஸ்டரையும் வடிவமைச்சு வெளியிட்டிருந்தேன், அதை நீங்க கண்டுக்கல, இப்பவும் கண்டுக்காததுனால அப்படி ட்வீட் போட்டேன், தவறா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் simbu எஸ் ஜே சூர்யாவை அசர வச்ச பிபிகே ட்ரைலர் இயக்குனர் இளன் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? காதல் இதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு, படத்துலயும் இது சம்பந்தமா நிறைய பார்த்திருப்போம். அப்படி காதலை அடிப்படையா கொண்ட இளம் அறிமுக இயக்குனர் இளன் இயக்கத்துல பிக் பாஸ் முதல் சீசனோட இளைஞர்கள் ஆசை பிரபலங்களா இருந்த ஹரிஷ் கல்யாண் அண்ட் ரைசா நடிப்புல வெளியாக இருக்கிற படம் பியா பிரேமா காதல். ஒரு காதல் சம்பந்தப்பட்ட கதைக்கு யுவன் இசை மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு எல்லாருமே நம்புவாங்க. யுவனோட துள்ளலான இசையில இந்த படம் இடம்பெற பாடல்களும் யூடியூப்ல வைரல் ஆச்சு. படத்தோட பாடல் டீசரே வைரல் அப்படின்னா ட்ரெய்லர் மட்டும் சாதாரணமாவா இருக்கும்? கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியான ட்ரெய்லர் இப்பவும் கூட நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல இருக்கு. ஒரே நாள்ல இருபது லட்சம் பார்வையாளர்களை கடந்து சாதனை செஞ்சுட்டு வருது. இளைஞர்களோட மனதை கவர்ந்த இந்த ட்ரெய்லர் பல பிரபலங்களையும் கவர்ந்திருக்கு. எப்பவுமே நல்ல படைப்பு வந்தா அந்த படக்குழுவினருக்கு வாழ்த்து கூறுற simbu இந்த பட இயக்குனர் இளனுக்கு போன் செஞ்சு பாராட்டியிருக்காரு. படத்தோட எல்லா அப்டேட்டும் அழகா பிளான் செஞ்சு வெளியிடுறீங்க. ட்ரெய்லர்ல கடைசியா வர தோசை காட்சி பெஸ்ட் கிளாஸ். எதிர்காலத்துல நடக்குமேன்ற பயத்துல தான் நான் திருமணம் செய்ய தயங்குவதா காமெடியா பேசியிருக்காரு. எஸ் ஜே சூர்யா ட்ரெய்லர் பார்க்கும்போது படம் கண்டிப்பா செம்ம ஹிட் ஆகும்னு தெரியுது, வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. சரி, பிபிகே ட்ரெய்லர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.